Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிகுறிகள் உங்கள் கிட்ட இருக்கா? அப்போ உங்கள் சிறுநீரகம் பெரிய ஆபத்தில் இருக்காம், உயிருக்கே பாதிப்போம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், சிறுநீரக செயலிழப்பு போன்ற குடும்ப வரலாறு இருந்தால் அல்லது நீங்கள் 60 வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே சிறுநீரக நோய் ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. நமது உடலில் உள்ள மிக முக்கிய உறுப்புகளில் சிறுநீரகமும் ஒன்று. சிறுநீரக செயல்பாடு சரியாக இல்லை என்றால் நம் உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். நீங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் சிறுநீரக நோய்க்கான ஆபத்தில் இருந்தால் ஒவ்வொரு ஆண்டும் சிறுநீரக நோய் பரிசோதனை செய்து கொள்வது ரொம்பவுமே முக்கியம். சிறுநீரக நோய் என்பது உங்கள் சிறுநீரகங்கள் சேதமடைந்து கழிவுகளை வெளியேற்ற முடியாது. உங்களுக்கு நீரிழிவு நோய் அல்லது உயர் ரத்த அழுத்தம் இருந்தால் சிறுநீரக நோய் ஏற்படும் அபாயம் அதிகம் இருக்கும் என ரிசர்ச் சொல்கிறது. நீங்கள் சிறுநீரக செயலிழப்பை சந்தித்தால் சிகிச்சையில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அல்லது டயாலிசிஸ் போன்ற சிகிச்சை முறைகள் உள்ளன. உங்களுக்கு சிறுநீரக நோய் இருக்கலாம் என்பதற்கான சில சாத்தியமான அறிகுறிகளைத்தான் சொல்லப்போகிறேன். இருப்பினும் உறுதியாக சொல்ல ஒரே வழி பரிசோதனை செய்து கொள்வதுதான். உங்கள் சிறுநீரகம் ஆரோக்கியம் மோசமடைந்துள்ளது என்பதற்கான அறிகுறிகள் என்னவென்று வாங்க இப்போது பார்க்கலாம். ஆரோக்கியமான சிறுநீரகங்களின் செயல்பாடுகள் விரிவானவை. அவை இரத்த சிவப்பணுக்களை உருவாக்கவும், எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும், உங்கள் உடலிலிருந்து கழிவுகள் மற்றும் உபரி திரவங்களை அகற்றவும் வேலை செய்கிறது. அத்துடன் உங்கள் இரத்தத்தில் உள்ள தாதுக்களின் சரியான அளவை பராமரிக்கவும் சிவப்பு இரத்த அணுக்களின் உற்பத்திக்கும் உதவுகின்றன. சிறுநீரகங்கள் உங்கள் இரத்தத்தில் உள்ள தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களின் சரியான சமநிலையை பராமரிக்க முடியாமல் போகும்போது கடுமையான சிறுநீரக நோய் தாது மற்றும் எலும்பு நோய்களுடன் அடிக்கடி சேர்ந்து கொள்ளலாம். இது உலர்ந்த மற்றும் அரிக்கும் தோலாக அறிகுறிகளை வெளிப்படுத்தும். இரவில் உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய தூண்டுதல் ஏற்பட்டால் உங்களுக்கு சிறுநீரக நோய் இருப்பதை குறிக்கலாம். சிறுநீரக வடிகட்டிகள் சேதமடைவதால் சிறுநீர் கழிப்பதற்கான அதிகரித்த தூண்டுதல் ஏற்படலாம். இது எப்போதாவது சிறுநீர் தொற்று அல்லது ஆண்களில் விரிவாக்கப்பட்ட புரோஸ்டேட் புற்றுநோய் ஆகியவற்றை குறிக்கலாம். சிறுநீரகத்தின் வடிகட்டிகள் சமரசம் செய்யப்பட்டு சிறுநீரில் புரதம் வெளியேற அனுமதிக்கப்படுவதற்கான ஆரம்ப அறிகுறி சிறுநீரில் புரதம் இருப்பது. உங்கள் சிறுநீரகங்கள் சிறுநீரில் அதிக புரதத்தை வெளியிடுவதை விட சிறுநீரில் வெளியிடலாம். அதனால்தான் உங்கள் கண்களை சுற்றி வீக்கம் ஏற்படலாம். இது உங்கள் சிறுநீரகம் ஆரோக்கியமாக இல்லை என்பதை குறிக்கிறது.
சிறுநீரக செயல்பாடு குறைவதால் உப்பு தக்க வைப்பு காரணமாக உங்கள் கால்களும் கணுக்கால்களும் வீங்கக்கூடும். கூடுதலாக கீழ் மூட்டுகளில் வீக்கம் இதய நோய், கல்லீரல் நோய் அல்லது தொடர்ச்சியான கால் நரம்பு பிரச்சனைகளின் அறிகுறியாக இருக்கலாம். எனவே உங்கள் கணுக்கால்களில் வீக்கம் ஏற்பட்டால் உடனே மருத்துவ பரிசோதனை செய்வது நல்லது. குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அல்லது நீண்ட உணவு இடைவெளிக்கு பிறகு பசி உணர்வு ஏற்படுவது பொதுவானது. நீண்ட நேரம் இருந்தும் உங்களுக்கு பசி உணர்வு வரவில்லை என்றால் இது ஒப்பீட்டளவில் பரவலான அறிகுறியாகும். ஆனால் இதன் காரணங்களில் ஒன்று பலவீனமான சிறுநீரக செயல்பாட்டினால் கொண்டு வரப்படும் நச்சுக்களின் கட்டமைப்பாகவும் இருக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.